இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். புதுச்சேரி காவல்துறையில் 305 போலீசார் இடமாற்றம், டிஜிபி அதிரடி உத்தரவு. வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் ரூபாய் 1,05,730 ரொக்கப்பணம் சிக்கியது. வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் ரூபாய் 1,05,730 ரொக்கப்பணம் சிக்கியது. வானூர் பகுதி புதுச்சேரி மாநிலத்தையொட்டி அமைந்துள்ளதால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஏராளமான வீட்டு மனைகள் பத்திரப்பதிவுகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் பெறப்படுவதாக புகார்கள் எழுந்தது. இதனையடுத்து நேற்று மாலை லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி வேல்முருகன் தலைமையில் inspector Eswari, sub inspector Chakrapani மற்றும் 5க்கும் மேற்பட்ட குழுவினர் திடீரென வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். பின் அலுவலக மெயின் கேட்டை பூட்டிக் கொண்டு அங்கிருந்தவர்களை ஹாலில் அமர வைத்து சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்தவர்களின் மொபைல் போனை பறித்துக் கொண்டு அலுவலகம் முழுவதும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனை இரவு 9 மணி வரை நீடித்தது. இறுதியில் பொதுமக்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சிலரின் பணத்தை அதிகாரிகள் திருப்பிக் கொடுத்தனர். ஆவணமின்றி வைத்திருந்த ரூபாய் 1,05,730 ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சார்பதிவாளர் சடகோபனிடம் இரவு 9 மணி வரை நீடித்தது. இந்த சம்பவத்தால் வானூரில் பெரும் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மத்தியில் பாஜகவுடன் கூட்டணியில் உள்ள அரசியல் கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றன. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பாஜகவின் ஓட்டு வங்கி பாதிக்கும் என்பதால் மத்திய பாஜக ஜாதிவாரி கணக்கெடுப்பை தாமதப்படுத்தி வருகிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி மௌனமாக உள்ளார். புதுச்சேரி அரசு உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை நிறுத்தி வைப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமியின் அறிவிப்பு காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு ஏழை எளிய மக்களை கடுமையாக பாதிக்கும். அதனால் மின் கட்டண உயர்வை புதுச்சேரி அரசு திரும்ப பெற வேண்டும். மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்திய கூட்டணி கட்சியினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றார். மேலும் பேசிய அவர், முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு தில்லுமுள்ளு அரசு என்றும் புதுச்சேரியில் ஆட்சி நிர்வாகம் முதலமைச்சர் ரங்கசாமியின் கையில் இல்லை என சாடிய அவர், அதிகாரிகள் தான் புதுச்சேரியில் ஆட்சி செய்கின்றனர். புதுச்சேரியில் சமீப காலமாக அரசு மருத்துவமனைகளில் கொடுக்கப்படும் மருந்துகள் காலாவதியான மருந்துகளை ரீபேக் செய்து விநியோகிக்கப்படுகிறது. புதுச்சேரியில் பல்வேறு மருந்து கடைகளிலும் இதுபோன்ற மருந்துகள் விற்பனை செய்யப்படுகிறது. இது மக்களின் உயிரோடு விளையாடும் செயல். முதலமைச்சர் ரங்கசாமி தன்னுடைய சுகாதாரத்துறையை கவனிப்பதில்லை. இது தொடர்பாக ஆய்வுகள் நடத்தப்படவில்லை. புதுச்சேரியில் அதிகாரிகளிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு என்ஆர் காங்கிரஸ் பாஜக பொம்மை ஆட்சி நடத்துகிறது. புதுச்சேரி காவல் நிலையங்கள் கட்ட பஞ்சாயத்து செய்யும் இடமாக மாறிவிட்டது. போக்குவரத்து போலீசார் சுற்றுலா பயணிகளை மிரட்டி பணம் பறிக்கும் செயலில் அதிகம் ஈடுபடுகின்றனர். புதுச்சேரி காவல்துறை ஊழலில் திளைத்துள்ளது. இந்த ஆட்சியில் அரசின் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. குறிப்பாக பாண்டி மெரினாவில் விதிகளை மீறி தனியார் நிறுவனம் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசின் அனுமதி பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக பல்வேறு கட்டிடங்கள் அங்கு கட்டப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் விபத்துகள் ஏற்படாத வகையில் சாலையோர கடைகளை அமைக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகளுக்கான உணவு திருவிழா மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கான கடனுதவி வழங்கும் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய நகராட்சிகள், வங்கிகள் கடனை திருப்பி செலுத்திய சாலையோர வியாபாரிகளுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்து சாலையோர வியாபாரிகள் அமைத்த கைவினை உணவு அரங்குகளை பார்வையிட்டனர். விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் 2447 பதிவு பெற்ற சாலையோர வியாபாரிகள் பிரதமரின் கடனுதவி திட்டத்தால் பயனடைந்துள்ளனர். புதுச்சேரியின் தனிநபர் வருவாய் ரூபாய் 2.75 லட்சமாக உயர்ந்துள்ளது. புதுவைக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதுடன் சாலையோர கடைகளில்தான் அவர்கள் உணவை உண்கின்றனர். எனவே விபத்துகள் ஏற்படாத வகையில் சாலையோர கடைகளை அதன் உரிமையாளர்கள் அமைக்க வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காவல்துறையில் 305 போலீசார் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் காவலர்கள் என 400க்கும் மேற்பட்டோர் கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதன் பின் அடுத்த சில மணி நேரங்களில் அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டதாக அறிவிப்பு வெளியானது. இது காவல்துறையில் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் காவலர்கள் 305 பேர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டு உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் புதுச்சேரி ஆயுதப்படையில் பணியாற்றி வருபவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் SP சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார்.
தமிழக இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு வைக்கப்பட்ட பேனரை அதிகாரிகள் மற்றும் போலீசார் அகற்ற முற்பட்ட போது பேனரை எடுத்தால் puducherry CM உள்துறை அமைச்சர் வீட்டை விட்டு வெளியேவே வர முடியாது என்று பகிரங்கமாக மிரட்டல் விடுத்த புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் ஆதரவாளர்கள் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டியில் நடைபெற்ற கடலூர் திமுக நிர்வாகி திருமண நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சரும் திமுக இளைஞரணி அமைப்பாளருமான உதயநிதி ஸ்டாலின் தலைமையேற்று இன்று நடத்தி வைத்தார். இதனால் நேற்று புதுச்சேரி எல்லையான கிழக்கு கடற்கரை சாலை லாஸ்பேட்டை பகுதியில் திமுக நிர்வாகிகள் சாலையை மறைக்கும் விதத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு வரவேற்பு பேனர் வைத்துள்ளனர். இதனை அதிகாரிகள் மற்றும் போலீசார் அகற்ற முற்பட்டனர். இந்த நிலையில் புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் தீவிர ஆதரவாளரும் திமுக முன்னாள் கவுன்சிலர் சக்திவேல் தலைமையிலான திமுகவினர் பேனர் வைக்கப்பட்ட இடத்திற்கு வந்து ரங்கசாமி நமச்சிவாயம் பேனர் எல்லாம் வைக்க அனுமதி அளிக்கிறீர்கள், ஆனால் எங்கள் தலைவர் பேனரை வைக்க அனுமதி மறுப்பது ஏன் என ஆக்ரோஷமாக கேள்வி எழுப்பியவர்கள், மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் சின்னவர் பேனரை எடுத்தால் உங்கள் சிஎம் ஹோம் மினிஸ்டர் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரவே முடியாது எனவும், 8ஆம் தேதி உள்துறை அமைச்சருக்கு பேனர் வையுங்கள், நானே வந்து கொளுத்துகிறேன் என்று அதிகாரிகளை மிரட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
சார், நான் சொல்றேன், திரும்ப இங்க ஏதாவது பேனர்ல கொடியில கை வச்சுங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்க சிஎம் இருந்தாலும் ஹோம் மினிஸ்டர் இருந்தாலும் வெளியே வரவே முடியாது. எல்லா பக்கமும் சுத்தி அப்படியே வேலி போட்டுருவேன். ஒரு இடத்த கூட நவர முடியாது. ஒருத்தவன் திருக்கனூர்ல இருந்து போலீஸே வெளியே வர முடியாது.
7ஆம் தேதி 8ஆம் தேதி நீங்கள் வைப்பீங்கல்ல, அப்புறம் 8ஆம் தேதி பிறந்த நாள் வைக்க மாட்டீங்களா? அப்போ கம்முன்னு தானே இருப்பீங்க.
8ஆம் தேதி அந்த பேனரை நானே வந்து கொளுத்துறேன். எந்த கேஸ் போறீங்க என் மேல பாக்குறேன்.
அப்போல்லாம் எங்கே போயிடுவீங்க நீங்கள்?
ஆஸ்திரேலியா இந்தியா அண்டர்-19 அணிகளுக்கான ஒருநாள் போட்டிகள் செப்டம்பர் மாதம் புதுச்சேரியில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக புதுச்சேரி சி கேம் விளையாட்டு மைதானத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி நிர்வாகிகள் ஆஸ்திரேலியா U19 அணிக்கு எதிராக இந்தியா U19 அணி 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 4 நாள் போட்டிகளிலும் ஆடுகின்றது. இதில் 3 ஒருநாள் போட்டிகள் புதுச்சேரி துத்திப்பட்டில் உள்ள சி கேம் கிரிக்கெட் மைதானத்தில் வரும் செப்டம்பர் மாதம் 21, 23, 26 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாகவும் இதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். மேலும் புதுச்சேரியை சேர்ந்த இளம் கிரிக்கெட் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தனர். இந்திய அணியின் முன்னாள் கேப்டனும் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டின் மகன் சமித் டிராவிட் 19 வயதிற்குட்பட்டோருக்கான இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் ஆடும் அறிமுக போட்டியே புதுச்சேரியில் நடைபெறும் ஆஸ்திரேலியா U19 அணிக்கு எதிரான போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் மலட்டாற்றின் குறுக்கே புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பாலத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மலட்டாற்றின் குறுக்கே உள்ள இருவழிச்சாலை பாலத்தை 4 வழிச்சாலை பாலமாக அகலப்படுத்தும் பணி ரூபாய் 535.55 லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்டது. இப்பாலத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய பாலத்தை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். இந்த புதிய பாலம் ஆற்றின் மேற்கு பகுதியில் 54 மீட்டர் நீளம், 12 மீட்டர் அகலத்திற்கு உயர்மட்ட பாலமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் அடிக்கடி ஏற்படும் விபத்துகளை தவிர்த்து சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் வாகன நெரிசலை குறைப்பதற்காக புதிய பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலய செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஸ்ரீ அகோர வீரபத்திரர் ஆலயம் ஸ்ரீ பால்முத்து மாரியம்மன் ஆலய சடல் பிரமோற்சவ விழாவினை முன்னிட்டு கடந்த 22ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. அதன் ஒரு பகுதியாக நேற்று முக்கிய நிகழ்வாக செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல், கருப்பாயி ஆரியமாலா காத்தவராயன் திருக்கல்யாணம், பூங்காவனம் அழித்தல், ஊரணி பொங்கலிடுதல், சடல் உற்சவம், கழுமரம் ஏறுதல், கும்பம் கொட்டுதல், அம்மன் திருவீதி உலா, கேளிக்கை நிகழ்ச்சி என பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி உமாபதி, விழாக்குழு தலைவர் தனபால், விழாக்குழு உறுப்பினர்கள், வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஊர் கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருப்புவனை தொகுதிக்குட்பட்ட 6 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 5,40,000 மதிப்பீட்டில் சமூக நலத்துறை மூலம் மோட்டார் வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி திருப்புவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 5,40,000 மதிப்பீட்டில் சமூக நலத்துறை மூலம் மோட்டார் வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி திருப்புவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மோட்டார் வாகனத்தை வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இயக்குனர் ராகினி, துணை இயக்குனர் ஆறுமுகம் மற்றும் அதிகாரிகள் அன்பழகன், சுருதி உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இறுதிப் பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சென்டாக்கில் நீட் மதிப்பெண் அடிப்படையில் MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான வரைவு தரவரிசை பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு இதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் கடந்த 20ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் ஆட்சேபனைகள் கேட்கப்பட்டு கடந்த 23ஆம் தேதி திருத்தப்பட்ட வரைவு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. நேற்று இறுதி தரவரிசை பட்டியல் மற்றும் வரைவு சீட் இடஒதுக்கீடு இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. இதில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் இன்று இரவு 9 மணிக்குள் தெரிவிக்க வேண்டும். இடம் கிடைத்தவர்கள் 2ஆம் தேதி அசல் சான்றிதழ்களுடன் சம்பந்தப்பட்ட கல்லூரியில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா தெரிவித்துள்ளார். கவிஞர் புதுவை சிவம் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுவை அரசு சார்பில் கவிஞர் புதுவை சிவம் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காமராஜர் சாலை சித்தன்குடி சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கவிஞர் புதுவை சிவத்தின் குடும்பத்தினர், தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள் உட்பட பலர் புதுவை சிவம் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாரதிதாசன் கைப்பந்து கழகம் சார்பில் மாநில அளவிலான சாம்பியன் லீக் போட்டி அரியாங்குப்பம் பகுதியில் நடைபெற்று வருகிறது. பாரதிதாசன் கைப்பந்து கழகம் சார்பில் மாநில அளவிலான சாம்பியன் லீக் கைப்பந்து போட்டி அரியாங்குப்பம் சுப்பையா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று துவங்கிய ஆட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், தொகுதி தலைவர் ராஜா, கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி கீதநாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விளையாட்டு வீரர்களை அறிமுகம் செய்து உற்சாகப்படுத்தி விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தனர். கடந்த புதன்கிழமை துவங்கிய விளையாட்டுப் போட்டியானது தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த சிறந்த 8 அணிகளும் தமிழகத்தை சேர்ந்த 4 அணிகள் மற்றும் பெண்கள் அணியின் அருண் இப்போட்டியில் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இதன் இறுதிப் போட்டி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நடைபெறவிருக்கிறது. ஆதி திராவிடர் நலத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இருவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் உள்ள ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது அவர்களுக்கு நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கௌரவப்படுத்தி வழி அனுப்புவது வழக்கம். அதன்படி ஆதி திராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் முதுநிலை கணக்கு அதிகாரியாக பணியாற்றிய ஸ்ரீதரன், பல்நோக்கு ஊழியராக பணியாற்றிய பக்தச்சலம் ஆகியோர் நேற்று பணி ஓய்வு பெற்றனர். இவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நலத்துறை அலுவலகத்தில் நடந்தது. விழாவில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் ஓய்வு பெற்ற இருவருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கண்காணிப்பாளர்கள் பழனி, லபாஸ், வேல்முருகன், கதிரவன், தேவி, நல ஆய்வாளர் அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர்.
ஆவணி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ஆவணி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, செல்வி, ரகுராமன், ராஜகோபால், பாலாஜி, மாரிசன், விஜய ஆறுமுகம், சுகன்யா, பச்சையப்பன், இந்துமதி கமல், தரணி தேவி சக்திவேல் மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். காரைக்கால் KMK மேல்நிலைப் பள்ளியில் 24ஆம் ஆண்டு விளையாட்டு விழா அமைச்சர் திருமுருகன் போட்டிகளை தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள KMK மேல்நிலைப் பள்ளியில் 24ஆம் ஆண்டு விளையாட்டு விழா இன்று தொடங்கியது. தொடக்க நிகழ்வாக வளத்தெருவிலிருந்து ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டது. ஒலிம்பிக் ஜோதியானது மாநில அளவில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களால் கொண்டு வரப்பட்டு puducherry குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan பள்ளியில் ஏற்றினார். தாளாளர்கள் மணிமேகலை கண்ணையன், மது கண்ணையன் ஆகியோர் தேசிய கொடி, பள்ளியின் கொடியை ஏற்றினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை அமைச்சர் PRN Thirumurugan ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அமைச்சர் திருமுருகன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் ஸ்ரீ கோதண்டராமர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ சீதாராமன் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பர தபஸ்வினி சமேத ஸ்ரீ பார்வதீஸ்வரர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ கோதண்டராமர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்டராமர் சீதா திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் ஸ்ரீ சீதாராமன் திருக்கல்யாண வைபவம் வைதிக முறையில் சிறப்பாக நடைபெற்றது. சீர்வரிசை எடுத்து வருதல், மாலை மாற்றுதல், மாங்கல்ய தாரணம் மற்றும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ கோதண்டராமர் சீதாதேவி, லக்ஷ்மணன், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆகிய மூலவர்களுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. ஸ்ரீ கோதண்டராமர் சீதா திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். puducherry காவல்துறையில் 305 போலீசார் இடமாற்றம், DGP அதிரடி உத்தரவு. வானூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் ரூபாய் 1,05,730 ரொக்கப்பணம் சிக்கியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.